வணக்கம் வாசுதேவநல்லூர். அன்பான காலை வணக்கம். வந்திருக்கிற அத்தனை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நம்மளுக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. நாளைய தினம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இல்லத்தில் பொங்கல் திருவிழா கொண்டாடுகிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்காக நமது முன்னாள் மாநில தலைவர், நம்ம அன்புக்கெல்லாம் சொந்தக்காரர் திரு அண்ணாமலை அவர்கள் அங்கே செல்ல வேண்டும். அத்தனை நேற்று இரவு வரைக்கும் பாண்டிச்சேரியிலே ஒரு நிகழ்ச்சி, காலையிலே ஒரு நிகழ்ச்சி, இன்று அவசரமாக அவர் டெல்லி செல்ல வேண்டும். இதற்கு நடுவிலும் நம் அன்பு கட்டளை ஏற்று, நம்ம அழைப்பை ஏற்று சிரமம் பார்க்காமல் பாண்டிச்சேரியிலிருந்து இங்கே வந்து நம்மளோட பொங்கல் கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறார். நமது பாசத்திற்குரிய நம்ம அன்பெல்லாம் பெற்றவர். நேற்று கூட நைட்டு இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆகா மழை பெய்தே எப்படி நிகழ்ச்சி எப்படி வரப்போகுது, பொங்கப்பானை என்ன பண்ண போகிறோம், விறகு நனைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒரு சகோதரர் சொன்னார், அண்ணாமலை தென்காசிக்கு எப்போ வந்தாலும் இங்கே மழை பெய்யும் அப்படின்னு. இதுவரைக்கும் அவர் இங்கே வரும்போதெல்லாம் மழை பெய்திருக்கிறது. மழை நல்ல சகுனம். அவர் இங்கே வரும்போதெல்லாம் நம்மளுக்கு நல்ல சகுனத்தையும் நல்லதையும் தென்காசி மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கார். எங்களோட பேரன்பு உங்களுக்கு எப்போதும் எப்போதும் உரித்தாகும். அதோடு சேர்த்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் நமது மரியாதைக்குரிய அன்புக்குரிய KC திருமாறன்ஜியும் நம்மளோடு இன்றைக்கு இங்கே இணைந்திருக்கிறார். அவர்களை வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அன்புக்குரியவர்களே, நேரம் குறைவாக இருப்பதனால நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அடுத்து நமது மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் உரையாற்ற வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு வாசுதேவநல்லூர் நகரிலே 1008 பானை பொங்கல் என்று முடிவு செய்தோம். இன்றைக்கு அதையும் தாண்டி 1300க்கு மேலே நமது சகோதரிகள் பெண்கள் இங்கே பொங்கலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நமது மாவட்ட வரலாற்றிலே இதுவரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் ஒரே இடத்திலிருந்து பொங்கல் இட்டது அது இந்த நிகழ்ச்சி தான் என்று நினைக்கிறேன். அதன் நேரத்தில் இன்றைக்கு வரலாறை இங்கே எழுதி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் கூட அப்படித்தான் என்று நமது பொருளாளர் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அருமையான நிகழ்ச்சியை இன்றைக்கு இரவு பகல் பார்க்காம ரொம்ப குறுகிய காலத்தில் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நமது சகோதரர்களை நான் இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். குறிப்பாக நமது வாசுதேவநல்லூர் சட்டமன்ற பொறுப்பாளர்கள் திரு மாவட்ட பொதுச் செயலாளர் பாலகுருநாதன் அவர்களும் நமது பாலமுருகன் அவர்களும், குறிப்பாக இங்கே இருக்கிற துணைத் தலைவர் ராம்குமார், தர்மர், சண்முகராஜ், இங்கே மண்டல தலைவர் இந்த வாசுதேவநல்லூர் மண்டல தலைவர் மகாலிங்கம், இங்கே இருக்கிற அத்தனை சகோதரர்களும் இளைஞரணியிலிருந்து இருக்கிறீங்க, இளைஞரணி சகோதரர்கள் அத்தனை பேரும் எல்லார் பேரையும் சொல்லிக்கிட்டே சொல்லியிருக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால இங்கே இருக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு எனது அன்பான பணிவான நன்றிகளும் வணக்கங்களும். இங்கே இருக்கிற யார் பேரை சொல்லலைனாலும் நீங்கள் அதை தவற நினைச்சுக்கிற கூடாது. இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறீங்க. குறிப்பாக ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தென்காசி மாவட்டம் அப்படின்னாலே, குறிப்பாக வாசுதேவநல்லூர் சட்டமன்றம் என்றாலே தேசியத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு மண். தேச பாதுகாப்பதற்காக, தேசத்தின் விடுதலைக்காக, தேசத்தை கட்டமைப்பதற்காக பல காலமாக தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும், சேவை செய்து கொண்டிருக்கும் ஒரு மண் வாசுதேவன் மண்ணுன். குறிப்பாக மாமன்னர் பூலித்தேவர், அதாவது முதலாம் சுதந்திர போராட்டம் 1857 நடப்பதற்கு 150 வருடங்களுக்கு முன்னாலேயே சுதந்திர தீயை முதன் முதலாக பற்ற வைத்த பூமி எப்படின்னு சொன்னா அது நம்ம வாசுதேவநல்லூர் பூமி எப்படின்னு சொல்லணும். குறிப்பாக மாமன்னர் பூலித்தேவர், பெரும்படையாளர்கள் வெண்ணிக்காலாடி, ஒண்டி வீரன் அவர்கள் 3 ஒரு பெரிய மகான்கள் வாழ்ந்த பூமி இந்த வாசுதேவநல்லூர் மண். வீர வாஞ்சிநாதன், ஏன் பாரதியார் கூட இருந்த ஒரு மண். அந்த மண்ணில் இருந்து அக்னிபாத் அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டத்தை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சப்போ தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாம ஒரு மாவட்டத்திலிருந்து 300க்கும் மேற்பட்ட வீரர்களை ஒரே வருடத்தில் அனுப்பிய ஒரே மாவட்டம் தென்காசி மாவட்டம். அந்த போன வருடம் மட்டும் 300 வீரர்களை அனுப்பியிருக்கிறோம். அவ்வளவு பெருமைக்குரிய மாவட்டம். அந்த சகோதரர்களை அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த சகோதரர்கள் திரு சிவன்மாரி, திரு கேப்டன் ராம்குமார், திரு சிவகுமார் 3 பேரையும் இங்கே இணைத்து நமது முன்னாள் மாநில தலைவர் கையால் பாராட்டு பத்திரம் வழங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே போல கடந்த மார்ச் மாதம் புளியங்குடியில ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம், மாநாடு போல நடத்தின மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னால் வரும்போதுக்கு முன்னால் நமது மாநில தலைவர்களிடம், முன்னாள் மாநில தலைவர்களிடம் ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தோம். உலக புகழ் பெற்ற புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அவர் அந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்னாலே இதை வாங்கி தருவேன் என்று உறுதியளித்தார். வந்து உறுதியளித்தார். அந்த கூட்டம் முடிஞ்சு 2 வாரத்தில் அந்த புவிசார் குறியீடும் வாங்கி கொடுத்தார். அது வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம புளியங்குடி மண்ணிலிருந்து லண்டனுக்கும் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் புளியங்குடி எலுமிச்சையை அனுப்பி இருக்கிறோம். அது உங்களால் சாத்தியப்பட்டது. அதை அனுப்பி வைத்த சகோதரர் முகமது இப்ராஹிம், சகோதரர் எட்வின் அவர்களையும் இந்த நேரத்தில் இங்கே பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே போல சாமானிய மக்களுக்கும் கிராம மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் மருத்துவ கனவு நினைவாக வேண்டும். பணக்காரர்களுக்கு மட்டும், அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு மட்டுமே மருத்துவ சீட்டு கிடைக்கும் என்கிற ஒரு நிலையை மாற்றி நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம இந்த போன எலெக்ஷன் கூட 2021 எலெக்ஷன் அப்ப ஒரு செங்கல் திருட ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருந்தான்.
அவன் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வை எப்படி நீக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும், முதல் கையெழுத்துலேயே நீக்குவோன்னு சொன்னா அது சொன்னது அப்படியே போயிடுச்சு. ஆனா சாமானிய மக்களுக்கும் நீட் தேர்வு மூலமாக மருத்துவ கனவு நனவாகும் அப்படிங்கிறத சாதித்து காட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நமது வாசுதேவநல்லூரிலே ஒரு சகோதரி அது மூலமாக நீட் தேர்வு மூலமாக தேர்வு பெற்று இன்றைக்கு டாக்டராக இருக்கிறார். அந்த சகோதரியும் சகோதரி முகிலா அவர்களை இங்கே பாராட்ட வேண்டும் என்றும் இந்த மேடையிலே முயற்சிக்கிறோம். அதே போல இந்தியாவிலேயே குடியில் நம்பர் 1 மாநிலம் எது தெரியுமா? தமிழ்நாடு. ஆக கண்ட இடத்திலெல்லாம் எல்லா இடத்திலும் அவரோட போட்டோ வச்சுக்கிறாரு. இந்த முதல்வர் அவர்கள் எல்லா இடத்திலும் ஒரு போட்டோ வைக்கிறவர். குடியில் முதன்மையாக்க மாநிலம் நம்ம தமிழ்நாட்டில், டாஸ்மாக் கடையிலையும் உங்க போட்டோவை வைங்க அப்படின்னு நமது பாசமிகு அண்ணாமலை அவர்கள் ஆணையிட்டார்கள். அதை ஏற்று நமது மாவட்டத்தில் வீரமங்கைகள், அதாவது 9 சகோதரிகள் ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலும் போய் முதல்வரோட படத்தை வச்சதுக்குனால அவங்கள அரெஸ்ட் பண்ணி சித்திரவதைக்கு ஆளாக்குனாங்க. அவங்கள அத்தனை பேரையும் நமது பாசமிகு அண்ணாமலை அவர்கள் வீரமங்கைகள் என்று அறிவித்தார். நமது மாவட்டத்திலே 9 வீரமங்கைகளுக்கு நமது அருமை சகோதரர் அவர்கள் மூலமாக பாராட்டு வழங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். குறிப்பாக சகோதரி ராஜலட்சுமி, மரகதம், உமா மகேஸ்வரி, குணசீலா, மகேஸ்வரி, பரமேஸ்வரி, சுமித்ரா, நவத்திரம், சிவசங்கரி அவர்களுக்கு இந்த மேடையிலே பாராட்டு வழங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே போல இந்தியாவிலே எங்கும் இல்லாமல், இந்தியாவிலேயே எங்கும் இல்லாமல் ஒரு சட்டமன்றத்திலே ஒரு மாவட்டத்திலே அத்தனை குக்கிராமங்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் திட்டங்களையும் இலவச மருத்துவ சேவைகளையும் கொண்டு சேர்த்த ஒரே மாவட்டம் தென்காசி மாவட்டம். அதை நாம் சொல்லவில்லை, நமது தேசிய பொதுச் செயலாளர் திரு BL Santoshji அவர்களே அவங்க ட்வீட் மூலமா தென்காசி மாவட்டத்தை பாராட்டி இருக்கிறாங்க, மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று. ஒவ்வொரு கிராமமும் இந்த சட்டமன்றத்தில் மட்டும் கடந்த 4 மாதங்கள் மட்டும் 100 இடங்களுக்கு நம்ம வந்து மருத்துவ முகாம் கொண்டு சேர்த்திருக்கிறோம். அதை கொண்டு சேர்த்து நமது மருத்துவ அணியை பாராட்ட வேண்டும் என நினைக்கிறோம். அதோடு சேர்ந்து இந்த தேசிய நீரோட்டத்தில் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கும் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையேற்று, நமது மாநில தலைவர் பாசமிகு பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையேற்று, நமது அண்ணாமலை அவர்களின் வழியை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பல சகோதரர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இணைய இருக்கிறார்கள். குறிப்பாக பஞ்சாயத்து தலைவர்கள் உட்பட ஒன்றிய பிரதிநிதிகள் உட்பட இன்றைக்கு நமது பாரதிய ஜனதா கட்சியில் நமது பாசத்திற்குரிய அண்ணாமலை அவர்கள் முன்னிலையில் இணைய இருக்கிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சிகள் இங்கே நடக்க போகிறது. இதை தொடர்ந்து நமது அன்புக்குரிய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் நம்மளோடு உரையாட இருக்கிறார். இதைத் தொடர்ந்து இப்போது ஒரு 2 நிமிடம் திரு திருமாறன்ஜி அவர்கள் நம்மளை வாழ்த்து பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நன்றி.